இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு நேராக எந்தெந்த மரங்கள்லாம் வளர்க்கக்கூடாது, எந்தெந்த செடிகள் வளர்க்கக்கூடாது, அதனால் அப்படி வளர்த்தோம்னா அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், இந்த ரெண்டு விஷயங்கள் நமக்கு வீட்டுக்கு நேராக வளர்ப்பது சிறப்பானதில்லை. செடிகளில் பார்த்திங்கன்னா நான் சொன்னபடி இந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கையில். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு நேராக எந்தெந்த மரங்கள்லாம் வளர்க்கக்கூடாது, எந்தெந்த செடிகள் வளர்க்கக்கூடாது, அதனால் அப்படி வளர்த்தோம்னா அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம், புண்ணியங்கள் நம்ம சேர்க்கணும். அந்த புண்ணியத்தை எப்படி வேணாலும் சேர்க்கலாம். யாருக்காவது தர்மம் பண்ணுங்க. அந்த தர்மம் பண்ண முடியல அப்படின்னாலும் தர்ம சிந்தனைகளை வச்சுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா சுகமாக வாழணும் அப்படின்னு கூட நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் அதுவும் ஒரு வகையான புண்ணியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த செடி மரம் செடிக்கு போயிடலாம். பொதுவாக நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, வீட்டுக்கு நேராக எந்த செடி வளர்க்கலாம், எந்த மரம் வளர்க்கலாம், எது வளர்க்கக்கூடாது அப்படின்றாங்க. எதை வேணாலும் வளர்த்துக்கலாம், வளர்க்க வேண்டாங்கிறத பற்றி பார்ப்போம். ஏன்னா அதனால் சில தொல்லைகள் உண்டு. அதாவது வீட்டுக்கு நேராக நம்ம வீட்டில் இருந்து வெளியில் வரதா வச்சுங்க, கணக்கு வந்து அதுதான். வீட்டிலேருந்து இப்படி வெளியில் உங்களுடைய வீட்டு வாசலை நின்னீங்கன்னா நம்மளுடைய வியூ இப்படி போகும். நம்ம எதை பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பார்ப்போம். நம்மளுடைய பார்வை இப்படி போகும். ரொம்ப அந்த ரைட்டோ லெஃப்டோ பார்க்க முடியாது. வியூன்னு சொல்லுவாங்க, பார்வை. இந்த பார்வை உங்கள் வீட்டு வாசல்ல இருந்து, நான் சொல்கிறது ரோடு வாசலில், வீட்டுக்குன்னு ஒரு வாசல் இருக்கும் இல்லையா, அதிலிருந்து இப்படி இப்படி வெளியில் வரும்போது பார்க்குறோம்னா அந்த வியூவில் எதெல்லாம் படலாம், அதாவது வீட்டுடைய வாசல் அமைப்புக்கு அப்படின்றது இருக்குது. பொதுவாக வந்து வீட்டுக்கு முன்புறங்களில் முருங்கை மரம் வளர்க்கக்கூடாது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அது எப்படி இருக்கணும்னா, முருங்கை மரம் இடது பக்கம் வலது பக்கம் பின்னாடி எங்கே வேணாலும் வளர்க்கலாம். வீட்டோடைய வியூவில் வரவே கூடாது முருங்கை மரம். ஆனால் முருங்கை மரம் ஆரோக்கியமான ஒன்று. நான் முருங்கை மரத்தை பற்றி நிறைய வரலாறு கதைகளே பேசியிருக்கேன். அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் முருங்கை மரம் வரக்கூடாது. அதே மாதிரி ஒத்தை தென்னை மரம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தென்னை மரம் வந்து வியூவில் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு நேராக ஒரு தென்னை மரம் நம்ம வளர்ப்பது நல்லது கிடையாது. இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது, இந்த வெத்தலை கொடி நிறைய வீட்டில் வளர்க்குறாங்க. அந்த வெத்தலை கொடி வந்து ஒன்று இருக்கக்கூடாது, ரெண்டு வேணால் வளர்க்கலாம், ரெண்டு வச்சுக்கலாம். ஒரு கொடி வளர்த்தா வந்து கஷ்டத்தை தான் கொடுக்கும். அது ஒத்த தென்னை மரமும் கஷ்டத்தை கொடுக்கும். அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க சாஸ்திரத்தில் ஒத்த தென்னை மரம் வச்ச மாதிரி ஆயிடுச்சு வீடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதனால் ஒரு தென்னை மரம் வரக்கூடாது. ஆனால் நம்மளுடைய சைடில் பின்னாடிலாம் ஒத்த தென்னை மரம் இருந்தால் அது ஒன்றும் கணக்கில் வராது. வீட்டுடைய வியூ பகுதியில் தென்னை மரங்கள் ஒரு தென்னை மரமாக இருக்கக்கூடாது, 2 இருக்கலாம், 3 இருக்கலாம், இல்லை ஃப்ரண்ட்டில் அப்படி ஒரு 2 3 இருக்குன்னா அது ஒன்றும் தப்பு இல்லை, பண்ணிக்கலாம். ஒருவேளை இப்போ இருக்குது நமக்கு ஒத்த தென்னை மரம் இருக்குன்னா மரத்தை வெட்டிடாதீங்க. அது ரொம்ப நமக்கு முக்கியமான விஷயம். ஏன்னா மரம் வளர்றது பெரிய கஷ்டம். அதுக்கு பதில் ஆல்டர்னேட்டாக இன்னொரு மரம், ஒரு குட்டிய தென்னங்கன்று கூட எடுத்துகிட்டு வந்து வச்சு இப்போயே வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். மரம் வெட்டாதீங்க. அது மாதிரி முருங்கை மரம் ஒன்று இருக்குன்னா அதை வெட்டுன்னா வெட்டிக்கலாம். நீங்கள் அது ஏன் அப்படின்னு ஏன் அதை வெட்டலாம்னு சொல்கிறேன்னா, முருங்கை மரத்தை கிளையை நீங்கள் இடம் மாற்றி வச்சிங்கன்னா உடனே அது சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கெலாம் மரம் வளர்ந்துடும். தென்னை மரம் அப்படி கிடையாது, பல ஆண்டு காலம் ஆகும் அது வளர்ந்து நமக்கு தேங்காய் தர்றதுக்காக இருந்தாலும் சரி, அது சுற்றுச்சூழலை சரி பண்ணணும்னாலும். அதனால் இது என்ன பண்ணலாம், தென்னை மரம் வெட்ட வேண்டாம். பொதுவாகவே நம்ம சொல்கிறது உண்டு. நான் சொன்ன டாப்பிக்லேருந்து கொஞ்சம் மாற்றி வரேன். அதாவது தென்னை மரங்கள் வந்து வீட்டில் வெட்டுறதா இருந்தால் பரிகாரங்கள் செய்து தான் வெட்டணும். வேப்ப மரம், தென்னை மரம் இந்த ரெண்டுமே, அது ஒன்று கல்யாண முருங்கன்னு ஒரு மரம் ஒன்று உண்டு. இதெல்லாம் வெட்டணும்னா அதுக்கு பரிகாரம் செய்துட்டு தான் வெட்டணும். நீங்கள் சட்டு சட்டு நமக்கு இடைஞ்சலாக இருக்குது வீடு கட்ட போகிறோன்னு வெட்டிடக்கூடாது. சரி, இதை பற்றி பின்னாடி பார்ப்போம். இந்த ரெண்டு விஷயங்கள் நமக்கு வீட்டுக்கு நேராக வளர்ப்பது சிறப்பானதில். செடிகளில் பார்த்திங்கன்னா முள் சம்பந்தமான செடிகள் வளர்க்கக்கூடாது. பொதுவாக வந்து ஒரு சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது சமீப சம்பிரதாயம், ஆதிகால சம்பிரதாயம்னு சொல்ல முடியாது, ரோஜா பூவே வீட்டுக்கு நேராக வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறது உண்டு. ஏன் அப்படின்னா அதுக்கு காரண காரியங்கள்லாம் உண்டு. நிறைய புஷ்பங்கள் நம்ம வீட்டில் பூக்கள் வந்து எப்போவுமே வளர்க்கலாம். இன்னொரு ஒரு விஷயம் வந்து, அதாவது ஒன்று செடியிலிருந்து ஒரு வாசனை வரணும், அல்லது அதோடைய இலைகள்ல இருந்தாவது நமக்கு ஒரு வாசனை வரணும், அல்லது அது கொடுக்கக்கூடிய பூவில் இருந்தாவது ஒரு வாசனை வரணும். இப்படி எதுவுமே கொடுக்கலை அப்படின்னா அதை வீட்டுக்கு நேராக வளர்க்கக்கூடாதுன்னு சம்பிரதாயங்களில் இருக்குது. நல்லா கேட்டுங்க. செடி, ஒரு சில செடி வந்து ஒரு வாசனை இருக்கும், அந்த செடியை வளர்த்துக்கலாம். அல்லது அதோடைய இலையிலிருந்து நமக்கு வாசனை வரணும், அதை வளர்த்துக்கலாம். அல்லது அது கொடுக்கக்கூடிய ஒரு பூ, அதிலிருந்து வாசனை வரணும். இப்படி ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருந்தால் தான் அதை நம்ம வீட்டுக்கு நேராக வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. நம்ம இன்றைக்கி அழகுக்காக வளர்க்கக்கூடிய நிறைய செடிகள் வந்து சம்பிரதாயத்தில் இல்லை, இருந்தாலும் இன்றைக்கி வளர்த்துக்கிறாங்க. அதில் ஒன்றும் நம்ம ரொம்ப பெருசாக இது பண்ண முடியாது. அடுத்தது கீரை. வீட்டுக்கு நேராக கீரை வகைகள் உடைய, அதாவது நம்ம சாப்பிட்ற கீரை இருக்கு இல்லையா, அந்த கீரை வகைகள் உடைய விஷயங்கள் எதையுமே வீட்டுக்கு நேராக வளர்க்கக்கூடாது. நல்ல செடின்றது நல்லா காத்தோட்டமானது தானே, அதுலேருந்து எனர்ஜிகள் வெளியில் வருதே நம்ம முடிவு பண்ணுவோம். கரெக்டு. கீரை அப்படிங்கிறது சம்பிரதாயத்தில் என்ன இருக்குது அப்படின்னா தரித்திர வஸ்துன்னு பேர், அதுக்கு பேர். அதனால் அதுக்கு அது எப்படி தரித்திர வஸ்துனா, இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் சீக்கிரத்தில் வேணால் நான் வந்து அது சம்மந்தமாக வீடியோக்கள் நம்ம போடுவோம், ஏற்கனவே போட்டிருக்கேன். கீரையை வந்து வீட்டுக்கு நேராக வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ஒத்தை பனைமரம், அது இருக்க போகிறதில்ல, பனைமரம் யாரும் வீட்டில் வளர்க்க போகிறதில்ல. வீட்டுக்கு நேராக புளிய மரம் இருக்கக்கூடாது, வேப்ப மரம் இருந்துக்கலாம். இப்படி இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த வியூ கணக்கு, அந்த வியூவில் வராததுன்னா விட்டுடுங்க. வருது அப்படின்னா இதெல்லாம் மாற்றம் பண்ணுங்க. ஒருவேளை உங்ககிட்ட வந்து பெரிய மரங்கள் இருக்குது, நான் சொன்னதை செய்யக்கூடாத மரங்கள் இருக்குன்னா வெட்ட வேண்டாம். அதுக்கு ஏதாவது உங்களுடைய வல்லுநர்கள்ட்ட, உங்கள் ஊரில் யாராவது வாத்தியார் குருக்கள் இருப்பாங்க, சுவாமிஜிகள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு ஆல்டர்னேட் என்னன்னு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. அது நீங்கள் அந்த உங்களுடைய சூழலை பார்த்து சூழலை உணர்ந்து தான் நீங்கள் வந்து அதை செஞ்சுக்கணும். என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது. அங்கத்தி நிலைமை எப்படிங்கிறத வச்சு அங்கே யார் இருக்காங்களோ அவங்கள வச்சு நீங்கள் பார்த்து இந்த விஷயங்களெல்லாம் ஒருவேளை வெட்டுறதா இருந்தால் இப்படி கேட்டுக்குங்க. ஆல்டர்னேட்டுக்கும் உங்களுக்கு எல்லாம் வழி உண்டு. இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன விஷயந்தான். ஏன்னா வீட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஐஸ்வர்யத்தை இதெல்லாம் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேர் பாருங்கள், வீட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு நாய் இருந்தால் பயந்து நிற்பாங்க. சில பேர் வராமையே போயிடுவாங்க, அரையாண்டா அந்த வீட்டில் நாய் இருக்குதே அப்படின்ட்டு. அப்போது ஏதோ தேவையில்லாதவங்க வராங்க போகிறாங்கன்றது பரவாயில்ல. ஒரு விஷயதாரர்கள் ஒரு அனுகிரகத்தை வர்றவங்க வந்து போயிட்டாங்கன்னா கஷ்டம். அதே மாதிரி சில செடிகளால் இது ஏற்படுறது உண்டு. இந்த ரோஜா பூவை பற்றி சொன்ன பாருங்க, அது ஏன் வளர்க்கக்கூடாதுன்னா, ரோஜா வந்து எடுத்து பூவை, அதாவது அதுக்கு ஒரு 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 காரணம் சொல்கிறாங்க, இது சரியான காரணமா என்னன்னு தெரியல. முள் இருக்கும். ரெண்டாவது அந்த பூ வந்து ஒரு ஒரு ரெண்டு குழு குழுக்குன்னா உடனே கொட்டிடும். ரொம்ப உதறக்கூடிய சக்தி உடையது தான் அந்த ரோஜா. அதனாலேயே அது வேணான்னு சொல்கிற மாதிரி சில சில இடங்கள்ல அதை சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதை பற்றி முழு விவரங்கள் தெரியலன்றதுனால நான் அதை சொல்லலை. இந்த மாதிரி பூக்கள் சரி, அல்லது சில செடிகளுடைய நறுமணங்கள் சரி, சில சுபிட்சமான செடிகள் சரி, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது இருந்தால் நல்ல காற்றோட்டம் மட்டும் இல்லாமல் நல்ல தேவதைகளும் உள்ளே வருங்கிறது சம்பிரதாயத்துக்குரியது. இப்போ நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை மாற்றுங்க. இப்போது நம்ம துளசி செடி வைக்கிறோம். அந்த துளசி செடி பாருங்கள், ஒன்று துளசி வந்து தெய்வீக இது உண்டு, அந்த செடிக்கே ஒரு வாசனை உண்டு, அந்த இலையை கசக்குனீங்கன்னா ஒரு வாசம் உண்டு. அதனால தான் வீட்டுக்கு நேராக நல்ல வைப்ரேஷன் சொல்லிட்டு வைப்பாங்க. அதுலேயும் செவு துளசி, சிவப்பு துளசின்னு ஒன்று இருக்குது, அது வச்சுக்கலாம். சராசரி துளசி வைக்கலாம். ரெண்டு துளசி வைக்கிறது ரொம்ப நல்லது. இரு மாடம்னு பேர், அதாவது துளசி மாடம்னு சொல்லுவாங்க. என்ன இரு மாடம், ரெண்டு பக்கம் வச்சோம்னா அவ்வளோ விசேஷம். ரெண்டு துளசி செடி வைக்கலாம். முடியாதவங்க ஒரே இதில் கூட ரெண்டு செடி வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்ல வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியது தான். அந்த காலத்தில் துளசி செடி எதுக்காக வச்சாங்க அப்படின்னா, லக்ஷ்மி கடாட்சம் மட்டும் இல்லாமல், பூஜை மட்டும் இல்லாமல், எந்த சுற்று வர தோஷங்கள் எதாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வரும்போது அது சுபிட்சமாக மாறிடுன்றது தான் துளசி செடி வச்சது. நான் சொன்னபடி இந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடர்புக்கு kamakhya rudhra peedam ஸ்ரீ சிவஞான குரு அக்னிருத்ர குருஜி அவர்கள், காமாக்யா தேவி உபாசகர். ஸ்ரீ காமாக்யா தேவி ஆலயம், வலதுகால் சாய்பாபா அபய குருஸ்தல வளாகம், அம்மன் நகர், காயார் மெயின் ரோட், கொளத்தூர் கிராமம், சென்னை 600127. சென்னை வண்டலூர் கேளம்பாக்கம் மெயின் ரோட், மாம்பாக்கம் அருகில். செல் 9940453590.
7339581666.